வணக்கம். எடப்பாடி பழனிச்சாமி பொதுச் செயலாளரானது செல்லாது. சூரியமூர்த்திக்கு ஆதரவாக தீர்ப்பு வழங்கிய நீதிமன்றம். எடப்பாடிக்கு மேலும் ஒரு அதிர்ச்சி. EPS ops என இருவரும் சசிகலாவை நீக்கிவிட்டு பொதுச் செயலாளர் பதவிக்கு பதிலாக அதிமுகவில் ஒருங்கிணைப்பாளர் மற்றும் இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற புதிய பதவிகளை உருவாக்கினார்கள். இதன் அடிப்படையில் அப்பொழுது அதிமுகவின் உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டையும் அதிமுகவின் சார்பில் வழங்கப்பட்டது. சூரியமூர்த்தி அவர்கள் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டே சசிகலா அவர்கள் பொதுச் செயலாளர் ஆனதே செல்லாது, ஏனெனில் சசிகலா பொதுக்குழுவின் மூலமாக பொதுச் செயலாளர் என அறிவிக்கப்பட்டுள்ளார். அதிமுகவின் சட்ட விதிப்படி பொதுச் செயலாளர் என்பவர் அக்கட்சியின் அடிப்படை உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். எனவே நான் செல்வி ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கும் வரையில் அவரது கையால் நான் எனது உறுப்பினர் அட்டையை பெற்றுள்ளேன். மேலும் அவர் இறந்த பின்பு அதற்கு பிறகு வந்த சசிகலாவாகட்டும், அதன் பின்பு ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவிகளை பெற்ற ops எடப்பாடி பழனிசாமியாகட்டும், அனைவருமே கட்சி விதிகளுக்கு மாறாக அந்தந்த பதவிகளில் அமர்ந்தவர்கள். எனவேதான் நான் அவர்களின் கையால் இந்த அட்டையை பெற முடியவில்லை. எனவே சசிகலா பொதுச் செயலாளரானதும் செல்லாது, எடப்பாடி பழனிச்சாமி ops போன்றோர்கள் ஒருங்கிணைப்பாளர் மற்றும் இணை ஒருங்கிணைப்பாளரானதும் செல்லாது என்ற வழக்கை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்தார். அந்த வழக்கிலும் தற்பொழுது நீதிமன்றம் தீர்ப்புகளை வெளியிட்டுள்ளது. அதன் அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் இது பெரும் பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. சசிகலா பொதுச் செயலாளரானது எடப்பாடி பழனிச்சாமி ops போன்றோர்கள் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளரானது செல்லாது என்பது போன்றே தற்பொழுது நீதிமன்றம் தீர்ப்புகளை வழங்கியுள்ளது. மேலும் எடப்பாடி பழனிச்சாமி தரப்பு தனக்கு தெரியாமல் இந்த வழக்கில் ஏதாவது செய்ய நேரிடும் என்பதனால்தான் சூரியமூர்த்தி அவர்கள் எடப்பாடி பழனிச்சாமி அணியிலிருந்து இந்த வழக்கிற்கு ஆஜராகி இருக்கக்கூடிய பதிமூன்று பேருக்கும் கேவியட் மனுவை தாக்கல் செய்திருந்தார். ஆனால் இந்த மனுவை பற்றியே குறிப்பிடாமல் அப்பொழுது நான்கு நாட்களுக்கு முன்பாக ஒரு தீர்ப்பை, அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாகவும் சூரியமூர்த்திக்கு எதிராகவும் பெற்றிருந்தார்கள். வழக்கு தொடுத்துள்ள சூரியமூர்த்தி அதிமுக காரரே இல்லை, அதிமுகவின் அடிப்படை உறுப்பினரே இல்லாத இவர் எப்படி அதிமுகவில் நடைபெறக்கூடிய உள்கட்சி பிரச்சனையில் தலையிட முடியும்? மேலும் இவர் வழக்கு தொடுத்தது செல்லாது என இவரது வழக்கை தள்ளுபடி செய்ய வேண்டும் என எடப்பாடி பழனிசாமியின் தரப்பிலிருந்து வாதிடப்பட்டது. இதனை ஏற்றுக்கொண்ட நீதியரசர் எஸ் எஸ் பாலாஜியும் சூரியமூர்த்தி வழக்கை தள்ளுபடி செய்தார். அதன் பின்புதான் சூரியமூர்த்தி அவர்கள் எஸ் எஸ் பாலாஜி அவர்களை சந்தித்து தான் கேவியட் மனுவை தாக்கல் செய்ததையும், நான் செல்வி ஜெயலலிதா உயிரோடு இருக்கும் வரையிலும் உறுப்பினர் அட்டையை பெற்று வந்தேன். மேலும் அதன் பின்பு இவர்கள் பொதுச் செயலாளர் பதவியை அதிகார துஷ்பிரயோகம் மூலமாக பொதுக்குழுவின் மூலமாக பெற்றுக்கொண்டார்கள். இவர்கள் பொதுக்குழுவின் மூலமாக பெற்றுக்கொண்ட பதவியே செல்லாது என்பதைத்தான் நான் தொடர்ந்து நீதிமன்றத்தில் வழக்காக தொடுத்துள்ளேன். அதனால்தான் இவர்களிடம் நான் அதிமுகவின் அடையாள அட்டையை கூட பெறவில்லை. அப்படி இருக்கும் பொழுது என்னை அதிமுக காரரே இல்லை என்று கூறுவது தவறு. மேலும் இது தொடர்பாக நான் கேவியட் மனுவையும் தாக்கல் செய்துள்ளேன். அதை பற்றி வாய் திறக்காமல் உங்களை திசை திருப்பி இந்த வழக்கில் அவர்களுக்கு சாதகமாக தீர்ப்பினை பெற்றுக்கொண்டார்கள் என குறிப்பிட்டிருந்தார். பின்புதான் சுதாரித்து கொண்ட நீதியரசர் எஸ் எஸ் பாலாஜி எடப்பாடி தரப்பை அழைத்து கண்டித்துவிட்டு இந்த வழக்கில் உரிமையியல் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவே செல்லும், இந்த வழக்கை தள்ளுபடி செய்ததை ஏற்றுக்கொள்ள முடியாது என அறிவித்து விட்டார். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் மீண்டும் எடப்பாடி பழனிசாமிக்கு அதிர்ச்சி தரும் வகையில் ops மற்றும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களால் வழங்கப்பட்டு வந்த அதிமுகவின் அடையாள அட்டை செல்லாது என தீர்ப்பிடப்பட்டுள்ளது. இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. சசிகலா பொதுச் செயலாளரானது செல்லாது, ops எடப்பாடி பழனிச்சாமி ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளரே செல்லாத போது எடப்பாடி பழனிச்சாமி பொதுச் செயலாளர் என தன்னை அறிவித்துக் கொண்டு செயல்பட்டு வருகிறார். அது மட்டும் எப்படி செல்லும் என அடுத்த கேள்வி எழுகிறது. இப்படி எடப்பாடி பழனிசாமிக்கு தொடர்ந்து பாதகமாக தீர்ப்புகளை பெற்றுக் கொண்டிருக்கிறார் சூரியமூர்த்தி. அவர் தொடர்ந்து அவருக்கு சாதகமான தீர்ப்புகளையும் பெற்று வந்து கொண்டிருக்கிறார். மேலும் இந்த தீர்ப்பு ஜனவரி மாதத்திற்குள் முடிக்கப்பட வேண்டும் என நீதிமன்றம் ஏற்கனவே காலக்கெடு விதித்துள்ளது. அதற்குள்ளாக எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாக தீர்ப்பு வந்தால் அவர் அதிமுகவை கைப்பற்றுவார். அப்படி இல்லை என்றால் அதிமுகவின் சின்னம் முடக்கப்படும் என சூரியமூர்த்தி தரப்பிலிருந்தும் பல்வேறு மனுதாரர்கள் தரப்பிலிருந்தும் கூறப்படுகிறது. நன்றி.